கொழும்பில் அரசு வங்கி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம் நடாத்த திட்டம். வவுனியா மாநகர எல்லைக்குள் புகுத்த பகுதிகளுக்கு தடை. நள்ளிரவில் இலங்கையை உலுக்கிய சம்பவம். தாய்க்கும் மகனுக்கும் நடத்தப்பட்ட பெரும் கொடூரம். அரசியலில் இருந்து இன்னும் ஓய்வு பெறவில்லை, சமல் ராஜபக்ச தெரிவிப்பு. அரசு வங்கிகளை தனியார் மயப்படுத்தல் உள்ளிட்ட சில பிரச்சினைகளை முன்னிறுத்தி இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அரச வங்கி கூட்டு தொழிற்சங்க சம்மேளனம் அறிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு லேக் ஹவுஸ் சுற்றுவட்டாரத்துக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் பதினைந்தாம் திகதி முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்தப் போவதாக மின்சார சபையின் தொழிற்சங்க சம்மேளனம் தெரிவித்துள்ளது. தங்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் இதுவரையில் உரிய தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கவில்லை என சுதந்திர சேவையாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரபாத் பிரியந்த மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபே விக்ரம ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். வவுனியா மாநகர சபைக்குட்பட்ட உணவகங்களுடன் இணைந்தவாறு உள்ள புகைத்தல் பகுதிகளுக்கு நேற்று முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாநகர சபையின் நேற்றைய அமர்வின் போது குறித்த உத்தரவினை முதல்வர் காண்டீபன் வழங்கியுள்ளார். குறிப்பாக வவுனியா நகரத்தில் உள்ள சில உணவகங்களுக்கு பின்புறமாக புகைப்பிடிப்பதற்கென சிறிய பகுதிகள் காணப்படுகின்றது. எவ்வாறான பகுதிகளை உடன் தடை செய்யுமாறு மாநகர சுகாதார குழு பரிந்துரை செய்துள்ளதை அடுத்து குறித்த உத்தரவை மாநகர முதல்வர் வழங்கியுள்ளார். அத்துடன் வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்துக்கு முன்பாக பாடசாலை முடிவடையும் நேரத்தில் சிலர் போதை மாத்திரை வியாபாரத்தில் ஈடுபடுவதாக உறுப்பினர் க கிருஷ்ணதாஸ் சுட்டிக்காட்டியிருந்தார். இதனை தடுப்பதற்கான நடவடிக்கையினை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். இது தொடர்பாக போலீசாருக்கு அறிவித்து நடவடிக்கை எடுப்பதாக முதல்வர் தெரிவித்திருந்தார். ஹரந்தனிய போலீஸ் பிரிவின் ஹொட்டவ பகுதியில் தாயும் மகனும் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். தாயும் மகனும் வீட்டுக்குள் இருந்தபோது இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எழுபத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவரும் இருபத்தி ஐந்து வயதுடைய ஆணுமே எவ்வாறு உயிரிழந்துள்ளனர். மேலும் குறித்த இளைஞன் பாடசாலை மாணவர்களை ஏற்றி செல்லும் முச்சக்கர வண்டி ஓட்டுநர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தாய் மற்றும் மகன் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கரந்தனிய போலீசார் தெரிவித்துள்ளனர். கரந்தனிய போலீஸ் பிரிவின் கபுலகொட பகுதியில் நேற்று ஒரு பெண்ணும் ஆணும் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். உயிரிழந்தவர்கள் கொட்டவல கரந்தனிய பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து வயதுடைய தாயும் மகனும் என போலீசார் தெரிவித்தனர். சடலங்கள் எல்பிட்டிய வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளன. கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் நாற்பத்தி மூன்று வயது சந்தேக நபர் கொலை செய்யப்பட்டவர்களின் வீட்டுக்கு அருகிலுள்ள ஒரு வீட்டில் வசிப்பவர் என தெரிய வருகின்றது. எனினும் கொலைக்கான காரணம் இன்னும் தெரியவரவில்லை. சந்தேக நபரை கைது செய்வதற்காக கரந்தனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நான் அரசியலில் இருந்து ஓய்வு பெறவில்லை, தற்போது நடப்பவற்றை உன்னிப்பாக அவதானித்து வருகின்றேன் என முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசியலுக்குள் வந்துவிட்டால் அதனை கைவிட முடியாது. நான் இன்னும் ஓய்வு பெறவில்லை. தற்போது நடப்பவற்றை அவதானித்து வருகின்றேன். எமக்கு மக்கள் ஆதரவு உள்ளதா என்பதை தேர்தலில் போட்டியிட்டே கண்டறிய முடியும். பல மாதங்களுக்கு பிறகு பொதுவெளிக்கு வந்த சமல் ராஜபக்சவிடம் அரசியல் நடவடிக்கை தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோவுக்கு இராணுவ சட்டத்தின் மூலம் ஆட்சியை கவிழ்க்க முயன்ற குற்றத்துக்காக இருபத்தி ஏழு ஆண்டுகள் மற்றும் மூன்று மாத சிறை தண்டனை பிரேசிலின் உயர் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோ குற்றவாளி என்ற தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பின்னர் உயர் நீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட குழுவினர் இந்த தண்டனையை நேற்று அறிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி லூயிஸ் இனாசியோ லூலா டா சில்வாவிடம் தோல்வியடைந்த பின்னர் போல்சனாரோ பதவியில் இருந்து விலக மறுத்து இராணுவ புரட்சிக்கு சதித்திட்டம் தீட்டியதாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த ஐந்து நீதிபதிகள் கொண்ட குழுவில் நான்கு நீதிபதிகள் போல்சனாரோ குற்றவாளி என தீர்ப்பளித்த நிலையில் இருபத்தி ஏழு ஆண்டுகள் மற்றும் மூன்று மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க் சுட்டுக்கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. வலதுசாரி ஆதரவாளரான சார்லி கிர்க் ஓட்டா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே பேசிக் கொண்டிருந்த போது திடீரென அவரது கழுத்தில் குண்டு துளைத்தது. அதனை அடுத்து உடனடியாக அறுவை சிகிச்சை செய்தும் சிகிச்சை பலனின்றி சார்லி கிர்க் உயிரிழந்தார். சார்லி கிர்க் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்த ஜனாதிபதி ட்ரம்ப் கொலையில் சம்பந்தப்பட்ட ஒருவரையும் அமெரிக்க அரசாங்கம் கண்டுபிடித்து தண்டிக்கும் என காட்டமாக தெரிவித்தார். இந்த நிலையில் சார்லி கிர்க்குக்கு அமெரிக்க அரசின் உயர்ந்த மெடல் ஆஃப் ஃப்ரீடம் விருது விரைவில் வழங்கப்படும் என ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.